அமித்ஷாவின் வீட்டில் சிக்கிய ஆயிரம் கோடி, அதிரடி கைது, இந்தியாவே அதிர்ச்சி. அதாவது உலகின் மிகப்பெரிய அரசியல் கட்சியான பாரதிய ஜனதா கட்சி நிதி பலத்திலும் தற்போது அசுர வளர்ச்சியை எட்டியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து நிதியாண்டிற்கான தணிக்கை அறிவிக்கையின்படி பாஜகவின் மொத்த நிதி இருப்பு மற்றும் சொத்து மதிப்பு சுமார் பத்தாயிரம் கோடியை நெருங்கியுள்ளது. இது இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஒரு கட்சி வைத்திருக்கும் மிகப்பெரிய தொகையாக கருதப்படுகிறது. பாஜகவின் இந்த இமாலய வளர்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருப்பது தேர்தல் பத்திரங்கள் மற்றும் தன்னார்வ நன்கொடைகள். உச்சநீதிமன்றம் தேர்தல் பத்திரங்களை ரத்து செய்வதற்கு முன்பே அதன் மூலம் கிடைத்த பெரும் பகுதி நிதி பாஜகவின் கணக்கிற்கு சென்றுவிட்டது. இது தவிர கார்ப்பரேட் நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்களிடம் இருந்து பெறப்படும் கோடிக்கணக்கான நன்கொடைகளும் கட்சியின் கஜானாவை நிரப்பியுள்ளன. கையில் இருக்கும் இந்த மெகா தொகையை பாஜக சும்மா வைத்திருக்கவில்லை. இதில் பெரும் பகுதி வங்கிகளில் நிரந்தர வைப்பு தொகை மற்றும் பல்வேறு நிதி சார்ந்த திட்டங்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் மட்டுமே ஆண்டுக்கு நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் வட்டியாக கிடைப்பதாக அந்த அறிக்கை கூறுகிறது. கட்சியின் தினசரி நிர்வாக செலவுகள், அலுவலக பராமரிப்பு மற்றும் விளம்பர செலவுகளை இந்த வட்டி பணமே ஈடுகட்டிவிடும் அளவிற்கு நிதி பலம் வலுவாக உள்ளது. எதிர்வரும் மாநில தேர்தல்கள் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் இந்த பணபலம் பாஜகவிற்கு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டாக அமையும். ஹெலிகாப்டர் பயணம், டிஜிட்டல் விளம்பரங்கள் என பிரம்மாண்ட பிரச்சாரம், நாடு முழுவதும் தாலுகா அளவில் சொந்தமாக அலுவலக கட்டிடங்கள், ஐடி விங் மற்றும் விளம்பரங்களுக்கு தடையின்றி நிதி ஒதுக்கீடு. எதிர்க்கட்சிகளின் நிதி நிலைமையுடன் ஒப்பிடும்போது பாஜகவின் இந்த பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து மதிப்பு மலைக்க வைக்கும் வகையில் உள்ளது. இந்த பணபலம் தேர்தல் களத்தில் மற்ற கட்சிகளுக்கு பெரும் சவாலாக இருக்கும் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். மேலும் மகாராஷ்டிரா சதன் முறைகேடு வழக்கில் முன்னாள் அமைச்சர் சகன் புஜ்பாவை விடுவதற்கு திரிணாமுல் காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மகாராஷ்டிராவில் சகன் புஜ்பால் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது டெல்லியில் மகாராஷ்டிரா சதன் கட்டுவதற்கு டெண்டர் விடாமல் சமன்கார் என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனத்திற்கு பணி வழங்கப்பட்டது. இதில் அமைச்சர் சகன் புஜ்பாலுக்கு ஆறு புள்ளி ஜீரோ மூணு கோடி லஞ்சம் கொடுக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக லஞ்ச ஒழிப்புத்துறை சகன் புஜ்பால், அவரது மகன் பங்கஜ் புஜ்பால், உறவினர் சமீர் புஜ்பால் உள்பட நாற்பத்தி ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்தது. இவ்வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினாறில் கைது செய்யப்பட்ட புஜ்பால் இரண்டு ஆண்டு சிறைக்கு பின் அஜித் பவாருடன் இணைந்து பாஜக அரசில் அமைச்சரானார். ஊழல் வழக்கில் இருந்து துணை முதல்வர் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சி அமைச்சர்கள் சகன் புஜ்பால் மற்றும் அவரது மகனை கோர்ட் விடுதலை செய்துள்ளது.
மகாராஷ்டிரா சதன் முறைகேடு வழக்கில் முன்னாள் அமைச்சர் சகன் புஜ்பாலை விடுவித்ததற்கு திரிணாமுல் காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சகேத் கோகலே வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், பாஜக வாஷிங் மெஷினில் சென்று வந்த பிறகு புஜ்பாலுக்கு எதிராக இடி வழக்கு திடீரென தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. பொய் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு கட்சி மாற நிர்பந்திக்கப்பட்டாரா புஜ்பால்? பாஜகவுடன் இணைந்ததால் உண்மையான வழக்கில் இருந்து புஜ்பால் விடுவிக்கப்பட்டு உள்ளாரா? அமித்ஷாவின் இடி மாஃபியா இப்படித்தான் செயல்படும். அரசியல் ஆதாயத்துக்கு ஒன்றிய அமைப்புகளை பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் இப்படித்தான் தவறுதலாக பயன்படுத்துகின்றனர். நீதிமன்றங்கள் இதை பார்க்கின்றனவா அல்லது கண்களை மூடிக்கொள்கின்றனவா என சகேத் கோகலே கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நிலையில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் புதிய அமைச்சரவை ஊழல்வாதிகள் மற்றும் குற்றவாளிகளால் நிறைந்துள்ளது என்று ஜன்சுராஜ் கட்சி தலைவர் பிரசாந்த் கிஷோர் கடும் குற்றம் சாட்டியுள்ளார். மேற்கு சம்பரானில் உள்ள காந்தி ஆசிரமத்தில் நடந்த ஒரு நாள் மௌன உண்ணாவிரதத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய கிஷோர், தனது கட்சி ஜனவரி பதினைந்தாம் தேதி பீகார் நவநிர்மாண சங்கல்ப் யாத்திரை தொடங்குவதாக தெரிவித்தார். இந்த யாத்திரையில் கட்சி தொண்டர்கள் மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் சென்று மக்களை சந்திப்பார்கள் என்றார். கிஷோரின் விமர்சனம் நிதிஷ்குமாரின் அமைச்சரவை குறித்து புதிதாக பதவியேற்ற அமைச்சர்கள் பெரும்பாலும் ஊழல் வழக்குகளில் சிக்கியவர்கள் மற்றும் குற்றம் நிறைந்த பின்னணி கொண்டவர்கள் என்று அவர் கூறினார். இது பீகார் மக்களுக்கு ஒரு அவமானம் என்று விமர்சித்த கிஷோர், இந்த அமைச்சரவை ஊழல்வாதிகள் மற்றும் குற்றவாளிகளால் நிறைந்துள்ளது. தேர்தலுக்கு முன் தேஜஸ் கூட்டணி அளித்த வாக்குறுதிகளை நாங்கள் உறுதி செய்வோம். பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, முதல்வர் நிதிஷ்குமார் ஆகியோர் பீகாருக்கு மிக குறைந்த அக்கறை கொண்டவர்கள் என்று கூறினார். ஜன்சுராஜ் கட்சி சமீபத்தில் நடந்த பீகார் சட்டமன்ற தேர்தலில் பெரும் தோல்வியை தழுவியது. இருப்பினும் கிஷோர் தனது கட்சியின் எதிர்கால திட்டங்களை வலியுறுத்தி வருகிறார். காந்தி ஆசிரமத்தில் நடத்திய மௌன உண்ணாவிரதம் தேர்தல் தோல்விக்கு பிறகு தனது கட்சியின் உற்சாகத்தை மீட்டெடுக்கும் முயற்சியாகும். நாங்கள் அரசை மாற்றுவோம். அவர்கள் நமது தைரியத்தை உடைக்க முயன்றனர். நாங்கள் போராடி வெல்லுவோம் என்று அவர் உறுதியளித்தார். யாத்திரையின் போது கட்சி தொண்டர்கள் மக்களுடன் நேரடியாக பேசி அரசின் தோல்விகளை வெளிப்படுத்துவார்கள் என்றார். பீகார் அரசியலில் பிரசாந்த் கிஷோர் முன்னாள் தேர்தல் உத்தி வகுப்பாளராக இருந்தவர். அவர் தொடங்கிய ஜன்சுராஜ் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்தலில் பன்னெண்டு சதவீதம் வாக்குகளை பெற்றது. ஆனால் நடே என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றது. கிஷோரின் இந்த விமர்சனம் அரசியலில் புதிய அமைச்சரவை குறித்து முதல் முறையாக வந்தது.
அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டவர்கள் ஊழல் வழக்குகளில் சிக்கியுள்ளனர் என்று அவர் குற்றம் சாட்டினார். அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நிதிஷ்குமார் அரசு தேர்தலுக்கு முன் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாததாகவும் கிஷோர் கூறினார். குறிப்பாக பெண்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் உதவி தொடங்குவதில் தாமதம் என்று விமர்சித்தார். இந்த விமர்சனம் பீகார் அரசியலில் புதிய சர்ச்சையை தூண்டியுள்ளது. பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் புதிய அமைச்சரவை ஊழல்வாதிகள் மற்றும் குற்றவாளிகளால் நிறைந்துள்ளது என்று ஜன்சுராஜ் கட்சி தலைவர் பிரசாந்த் கிஷோர் கடும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இது போன்ற ஒரு அமைச்சரவை அமைக்கப்பட்டது மாநில மக்களின் முகத்தில் விழுந்த அறை என்றுதான் சொல்ல வேண்டும். பல ஊழல் தலைவர்கள் அமைச்சரவையில் இடம் பெற்றுள்ளது காயம் பட்ட இடத்தில் உப்பு தடவுவது போல உள்ளது. இது போன்றவர்களை அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளதால் பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் பீகார் மக்களை பற்றி அக்கறை காட்டவில்லை என நிரூபிக்கிறது. தேர்தலுக்கு முன் ஒரு கோடி பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் பத்தாயிரம் செலுத்தியுள்ளனர். உலக வங்கி மானியத்தில் மூலம் கிடைத்த பணத்தை பெண்களின் வங்கி கணக்குகளுக்கு மாற்றியுள்ளனர். இதில் நான் சொல்வது தவறு என்றால் அரசு என்னை சிறையில் தள்ளலாம். தேர்தலுக்கு முன் ஒவ்வொரு பெண்ணுக்கும் ரூபாய் இரண்டு லட்சம் வழங்கப்படும் என்று அறிவித்தனர். அறிவித்தபடி பெண்களுக்கு இந்த பணத்தை வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும். பீகார் நவநிர்மாண் சங்கல்ப யாத்திரை வரும் ஜனவரி மாதம் தொடங்கும். இதில் கட்சி தொண்டர்கள் மாநிலத்தில் உள்ள ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று அரசின் தவறுகளை சுட்டி காட்டுவார்கள் என்று கூறினார். மேலும் ஒன்றிய அமைச்சர் சிராக் பஸ்வான் நேற்று கூறுகையில், பீகார் அமைச்சரவையில் லோக் ஜனசக்தி இரண்டு இடங்களை ஒதுக்கியதற்காக பிரதமர் மோடிக்கு நன்றி தெரிவிக்கிறேன். மேலும் துணை முதல்வர் பதவியை கோருவதன் மூலம் பேராசை கொண்டவன் என யாரும் அழைப்பதை விரும்பவில்லை. மேற்கு வங்கம், பஞ்சாப் சட்டமன்ற தேர்தலில் தேஜ கூட்டணியுடன் போட்டியிட விரும்புகிறோம் என்று தெரிவித்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.